முதலமைச்சர் ஒன்று சொன்னால் ஆளுநர் ஒன்று சொல்கிறாரு, வீட்டில் கணவன் ஒன்று சொன்னால் மனைவி ஒன்று சொல்கிறது, வெளியில் ஆஃபீஸ் போனாலும் அங்கே மேலதிகாரி ஒன்று சொன்னால் கீழ் அதிகாரி ஒன்று சொல்கிறது. எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ரெண்டாக உலகம் மாறிக்கிட்டே போயிட்டே இருக்கு. ஆனால் இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு காரணத்தோடு தான் ஒவ்வொருத்தவங்களும் செயல்படுறாங்க. sozhian kudumi சும்மா ஆடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை நம்ம பார்க்க முடியுது. அப்போ இந்த குடுமி ஆடுறதுக்கான காரணம் என்ன? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி, வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி, இந்த வீடியோ இதுக்கு முன்னாடி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் இனிய வணக்கம். sozhian kudumi சும்மா ஆடாது. இப்படி யோசிச்சு பார்த்துங்களேன், sozhian kudumi சும்மா எதுக்கு ஆடணும்? ஏன் இப்படி ஒரு பழமொழியை சொல்றாங்க? இந்த பழமொழியோட உண்மையான பொருள் என்ன? சோழியன் அப்படின்னா சோழ நாட்டை சேர்ந்தவன் அர்த்தம். சோழ நாட்டு பகுதியில் இருக்கக்கூடியவர்களை சோழியன்னு சொல்லுகிற ஒரு மரபு உண்டு இருந்தது. அவர்கள் குடுமி வைத்திருப்பார்கள். குடுமி வைத்துக் கொள்வது கூட ஒரு காலத்தில் அது ஒரு சமூக தகுதி. உச்சி குடுமி, அதே மாதிரி முன் குடுமி அப்படின்னு குடுமிகள்ல நிறைய வகை இருக்கு. இதை யார் யார் வச்சுக்கணும்லாம் இருக்கு. தலையில சுமையை சுமந்துட்டு போறது இருக்குல்ல, சும தூக்கிறதுக்கு அப்படியே வச்சா தலை வலிக்குங்கிறதுக்காக தலையில வைக்கோல் அப்படியே சுருட்டி வச்சு அது மேல தூக்கி சுமையை வைக்கிறது, அல்லது துணியை சுருட்டி வச்சு அந்த துணியை தலையில வச்சு அது மேல பாரத்தை ஏத்துறது. அப்படி ஏத்துக்கிற போது தலை கொஞ்சம் கம்மியா வலிக்கும், குறைச்சலா வலிக்கும். அதுக்காக அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கு பேர் என்னன்னா சும்மாடு. இந்த சும்மாடு அப்படிங்கிறது என்னன்னா தன்னுடைய பாரத்தை அதனுடைய வலியை தலைக்கு குறைச்சலா கொடுக்கறது, அது அதனுடைய எடையை சுமப்பது. சுமப்பதனாலே சும்மாடு ஆனது. கிராமங்கள்ல இன்னைக்கு கூட பார்க்கலாம், இந்த காட்டுக்கு போய் சுள்ளி வெட்டிட்டு வரக்கூடிய பொம்பளை பிள்ளைங்க என்ன செய்வாங்கன்னா, தன்னுடைய சேலையினுடைய ஒரு பகுதியை சுருட்டி வச்சு அது மேல பாரத்தை தூக்கிட்டு வருவாங்க. அந்த சிப்பியை வச்சு தூக்கிட்டு வருவாங்க. அப்ப என்னன்னா, எது துணி ஏதாவது ஒன்று பொருள் கிடைக்குதுல்ல, அதை சும்மாடா வச்சுக்கிறது. இதை சோழியர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஏதாவது சும சின்ன சுமையா தூக்கணும்னா அந்த குடுமியை அப்படியே சுருட்டி தலை மேலே வச்சு அது மேலே சுமையை வச்சு தூக்குவாங்க.
ஆனால் அதெல்லாம் வந்து பயன்படாது, ஒரு சும்மாடு அளவுக்கு பயன்படாது. sozhian kudumi சும்மாடு ஆகாது அப்படிங்கிற பழமொழி தான் sozhian kudumi சும்மா ஆடாது அப்படின்னு மருவி போனது. இந்த மாதிரி மருகி மருவி போன Pazhamozhigal ஏராளம் இருக்கு. ஆயிரம் பேரை கொன்றவன் அரை வைத்தியன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரம் பேரை கொன்றவன் அல்ல, ஆயிரம் வேரை கொன்றவன். இன்னைக்கு இருக்கிற மாதிரி அன்னைக்கு இருந்த மிகப்பெரிய மருத்துவ முறை சித்த மருத்துவம். இந்த சித்த மருத்துவத்தை கற்றுக்க ஒருத்தன் முதல்ல போய் சேர்ந்தான்னா அவனுக்கு கொடுக்குற வேலை என்னன்னா, வேரெல்லாம் இடிக்கணும், பூவெல்லாம் காய வைக்கணும், இலைகள் எல்லாம் அரைக்கணும். இந்த வேலைகள்லாம் அவங்களுக்கு கொடுப்பாங்க. எனவே ஒரு குறைந்தபட்சம் என்னென்ன வேர், அந்த அதனுடைய வேரினுடைய வகைகளை தெரிந்து கொண்டு அந்த வேரை நசுக்கி புழிஞ்சி சில இடங்களில் சாறு எடுக்கணும், சில இடங்களில் தூளாக்கணும். இந்த ஆயிரம் வேரை கொன்று எவன் பக்குவப்படுகிறானோ அவன்தான் அரை வைத்தியன். என்ன ஆகி போச்சுன்னா ஆயிரம் பேரை கொன்னவன் அரை வைத்தியன் ஆகி போச்சு. கிட்டத்தட்ட இன்னைக்கு ஆயிரம் பேரை கொண்டுட்டு தான் இன்னைக்கு பல வைத்திய முறைகள், இன்னைக்கு இருக்கிற நவீன வைத்திய முறையெல்லாம் அப்படித்தான் இருக்கு. மருந்தை போட்டு அவன் கற்றுக்கிறதுக்காக இருக்கிற மருந்தை ஏட்டிக்கு போட்டியாக கொடுத்து ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி Pazhamozhigal தான் பெரிய அளவுக்கு தமிழில் சிதைந்து போய் இன்னைக்கு நிற்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆயிரம் பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணம் பண்ணுங்கிறான். ஆயிரம் பொய்ய பொய் எப்படியா கல்யாணத்தில் பொய் சொல்லலாமா, அப்புறம் பின்னாடி சிக்கல் வராதா அப்படின்னா அது பழமொழியினுடைய பொருள் அது அல்ல. ஆயிரம் பொய் சொல்லி அல்ல, பெண் வீட்டுக்கும் மாப்பிள்ளை வீட்டுக்கும் ஆயிரம் முறை போய் சொல்லி, இங்கே உள்ளது அங்கே போய் சொல்லி, மாப்பிள்ளை வீட்டில் சொல்லக்கூடிய தகவலை கொண்டு போய் பெண் வீட்டில் சொல்லி, பெண் வீட்டில் இருக்கிற தகவலை கொண்டு வந்து மாப்பிள்ளை வீட்டில் சொல்லி. இன்னைக்கு இருக்கிற போக்குவரத்து வசதியெல்லாம் இல்லாத காலம். இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அங்கே சொல்லணும், அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே சொல்லணும். ஆயிரம் முறை போய் சொல்லியாவது ஒரு திருமணத்தை பண்ணி வை. ஆயிரம் பொய் சொல்லியாவதுன்னு ஆயிரம் முறை போய் சொல்லி என்பது பொய் சொல்லி அப்படின்னு மாதிரி ஆயிரம் பொய் சொல்லியாவது திருமணம் பண்ணுங்கிற மாதிரி இன்னைக்கு அதனுடைய பழமொழி மருவி இருப்பதை பார்க்கிறோம். இன்னொரு பழமொழி உண்டு, கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம். இந்த பழமொழி எங்க பயன்படுத்தப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, வாய்ப்பு வர்றப்ப அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது இல்லை, பயன்படுத்தணும்னு நினைக்கிறப்ப அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. அந்த மாதிரி இருக்கிற இடங்கள்ல இந்த பழமொழியை பயன்படுத்துவாங்க. நாயை கண்டா கல்லை காணும், கல்லை கண்டா நாயை காணும். இது அதற்காக சொல்லப்பட்ட பழமொழி அல்ல. ஒன்றை ஊர்ந்து கவனிக்கிற பொழுது அது வேறொரு பொருளை தரும்.
நீங்கள் எதையுமே கொஞ்சம் அப்படியே மேலோட்டமாக பார்த்துட்டு பேசுவதற்கும் ஒன்றை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு பேசுவதற்கும் வித்தியாசம் இருக்கு. அதுதான் அதனை சொல்லுவதற்கு தான் இந்த பழமொழி. இதை கொஞ்சம் இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால், கோவிலில் ஒரு சிலை இருக்கு. அந்த சிலையினுடைய நுட்பத்தை அப்படியே கூர்ந்து கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நேரத்தில் அந்த சிற்பம் அப்படியே உயிரோடு இருக்கிற மாதிரியே தெரியும். அதே நேரத்தில் அது வெறும் கல்லு தான் அப்படின்னு பார்த்துட்டு போனோம்னா அது கல்லாக தான் தெரியும். கல்லை கண்டால் அந்த கற்சிலையிலே இருக்கிற நாய் தெரியாது. நாயாக நினைத்து பார்க்கிற போது அது ஒரு கல் என்பது தெரியாது. அப்படியே இது நாய் தான் அப்படின்னு அந்த சிற்பத்தை நினைச்சு தடை கொடுத்த ஆளுங்கள்லாம் இருக்காங்க. அது என்னன்னா அதை நாயாகவே பார்ப்பது. அது ஒரு கல் சிலை, கல்லில் வடிக்கப்பட்ட நாய் என்று பார்க்க மாட்டார். அந்த மாதிரியான ஒரு சூழல், அந்த மாதிரியான ஒரு நிலை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் இந்த பழமொழி அப்பொழுது பயன்படுத்தப்பட்டது. இன்னும் ஒரு பழமொழியில் இருக்கிற செய்தி, சம்பந்தமே இல்லாமல் ஒரு பழமொழி இருக்கும். இப்படிலாம் ஒரு பழமொழி சொல்லியிருப்பாங்களா? மண்ணு குதிரையை நம்பி ஆத்துல இறங்காத அப்படின்னு ஒரு பழமொழி. நான் கேட்குறேன், மண்ணில் ஒரு குதிரையை செஞ்சு அது மேலே ஏறி உக்காந்து அதை எடுத்துகிட்டு போய் ஆற்றுல எவனா இறங்குவானா? இந்த பழமொழி இப்படி ஒரு பழமொழி வந்திருக்குமா அப்படின்னா இப்படி ஒரு பழமொழியே வந்திருக்காது. மண்ணு குதிரையை நம்பி ஆற்றுல இறங்காத. அப்படியா எந்த முட்டாலும் ஒரு மண்ணு குதிரையை எடுத்துகிட்டு போய் ஆற்றுல இறங்க மாட்டான். அப்படி என்றால் இந்த பழமொழி எப்படி வந்தது அப்படின்னா, இன்றைக்கு இருப்பதை போலல்ல. இன்றைக்கு இருக்கிறதுலே பெரிய நதி Tamil நாட்டில் பார்த்தீங்கன்னா அகலத்தில் கொள்ளிடம் தான். ஆனால் அந்த கொள்ளிடம் இன்றைக்கு இருப்பதை போல இரண்டு மடங்கு இருந்த காலகட்டம் உண்டு. இப்போ அந்த கொள்ளிடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மணல் அப்படியே ஆற்றுல தண்ணி ஓடாத காலத்தில் மணல் தெரியும். ஆனால் கால் வச்சா பொட்டுன்னு உள்ளே போயிடும். அவ்வளவு ஆழத்துக்கு உள்ள எதுவுமே இருக்காது. அது என்னன்னா தண்ணி ஓடி கீழ்ப்பக்கமாக ஓடி மேல் பக்கமாக ஓடி மேலே இருக்கிற அந்த மணல் மட்டும் வெயில் அப்படியே பூத்து நிற்கும். அப்போ பார்த்தா மணல் கொட்டி கிடக்கிற மாதிரியே இருக்கும். காலை வச்சா உள்ளே போயிடுவோம். அதுக்கு பேரு தமிழில் மண் குதிரு. அந்த mann kuthirai நம்பி ஆற்றில் இறங்காதே. சர் சர் சர்னு ஓடக்கூடாதும்பாங்க ஆற்றுல. ஏன்னா டப்புன்னு உள்ளே வாங்கிடும். இன்றைக்கு மெட்ரோ ரயிலுக்கு வேலை நடக்கும்போது நடு ரோட்டில் திடீர்னு ரோடே உள்ளே வாங்கிக்குது பாருங்க, அந்த மாதிரி வாங்கிடும். அதுக்காக தான் என்ன பண்ணாங்கன்னா, மண் குதிரை நம்பி ஆற்றுல இறங்காத. சில பகுதிகளில் காவிரி கொள்ளிட கரைகளில் போர்டே இருக்கும், நீங்கள் வந்து இங்கே வந்து மண் குதிரை இருக்குது பார்த்து போங்க அப்படின்னு ஒரு காலத்தில் அப்படியெல்லாம் இருந்தது. அதனால தான் இந்த பழமொழி வந்து mann kuthirai நம்பி ஆற்றில் இறங்காதே. அங்கங்கே மண் குதிரை இருக்கும் ஆற்றுக்குள்ள, பார்த்து போகணும் அப்படின்னு நம்மை பக்குவப்படுத்துவதற்காக வந்தது தான் இந்த பழமொழி. இன்னொரு பழமொழி உண்டு, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். அது என்ன ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்? ஊர்ல ஏதாவது சண்டைகள் சச்சரவுகள் வந்து ரெண்டு கோஷ்டியா பிரிஞ்சிருவாங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கிற காலகட்டங்கள்ல மனிதர்களை ஒன்றிணைப்பதற்கு இருந்த ஒரே ஒரு நிகழ்வு தான் திருவிழா. கோயிலில் எதுக்கு திருவிழா வைப்பான்னு கேட்டீங்கன்னா, எல்லா பங்காளிகளும் ஒன்றா சேர்ந்து, எல்லா குடும்பமும் அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களாம் ஒன்றா சேர்ந்து மகிழ்ச்சியாக ஒரு வாரம் கொண்டாடுவது. பதினெட்டு நாள் திருவிழா, பத்து நாள் திருவிழா. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாடகம் நடக்கும், ஒரு பாட்டு கச்சேரி வச்சுருப்பாங்க, கிராமிய இசை நடக்கும். இதெல்லாம் என்னென்னா மக்களுக்கு மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக அந்த காலத்தில் இருந்தது. அதனால தான் ஊர் மன சிக்கல் வந்து ஊரில் ஏதாவது பிரிவினை வந்துருச்சுன்னா அந்த நேரத்தில் ஊரில் ஒரு திருவிழா நடத்தினா வெளியூருக்காக வெளியூர்லேருந்து வந்து திருவிழா நடத்துகிறாங்க, நாமெல்லாம் ஒன்றா நிற்கணும் அப்படின்னு அந்த ஊர் ஒன்றாயிடும். ஊர் ரெண்டாக போயிடுச்சுன்னா அதை ஒன்றிணைப்பதற்குத்தான் கூத்து கொண்டாட்டம் எல்லாம் நடந்தது. அதனால தான் ஊர் ரெண்டு பட்டா கூத்து ஆடி கொண்டாடுங்கள், ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம். அதுதான் ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்று இன்றைக்கு அந்த பழமொழியையே நாம் மாற்றி வைத்திருக்கிறோம். இன்னொரு பழமொழி ஒன்று உண்டு. Tamil இல் நாலாயிரம் Pazhamozhigal இருக்கின்றன, ஒன்று ரெண்டுலாம் இல்லை. ஒவ்வொரு பழமொழியும் ரொம்ப ஆழமாகவும் நுட்பமாகவும் பொருள் சொல்லக்கூடியவை. அதில் ஒன்று தான் வக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை, போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலை. அப்படின்னா என்னென்னா, வக்கே இல்லை, வழியே இல்லை, அவன் வாத்தியார் ஆகட்டும் போ, பொழப்புக்கு எதுவுமே வழி இல்லை, அவன் போலீஸ் வேலைக்கு போகட்டும் போ, அப்படி என்று ஏதோ அதை குறைத்து மதிப்பிடுவதைப் போல இந்த பழமொழி தோன்றும். வக்கு என்றால் வக்கு இல்லை, வாக்கு. வாக்கு அறக்கற்றவனுக்கு எந்த சொல் என்ன பொருள்ல நிற்கும்னு தெரிஞ்சு சொல்றானோ அந்த வாக்கு அற கற்றவனுக்கு வாத்தியார் வேலை. ஒரு சின்ன சொல் பொருள் மாறிடும். அப்ப அந்த வார்த்தைகளினுடைய நுட்பம் தெரிந்தவனுக்கு வாத்தியார் வேலை. ஒரு திருடன் ஓடுறான்னா அவன் எந்த நேக்கில் போவாங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். திருடர்களுக்கெல்லாம் பல முக்கியமான ஒற்றுமைகள் உண்டு. பிக் பாக்கெட் அடிக்கிறவனுக்கு நீங்கள் பேங்க்ல கொள்ளடினா தெரியாது. அதே மாதிரி வீடு பூந்து திருடுறவனுக்கு நீ ரோட்டில் பிக் பாக்கெட் அடினா தெரியாது. தொழிலில் அப்படி ஒரு நமக்கு பிடித்தமான முறைன்னு ஒன்று இருக்குது. திருடர்கள் அதை ரொம்ப கரெக்டாக கண்டுபிடிப்பாங்க. அது போலீஸ்காரன் எப்படி இருக்கணுமா, ஒரு ஒருத்தவனை கண்டுபிடிச்சிட்டா அவனுடைய போக்கு தெரியணும்.
இவனா இவனா இந்த பக்கம் போயிட்டு அந்த பக்கம் வந்திருப்பான், அது அங்கே இருக்கான்னு பார்க்கணும். ஒரு பொருளை காணும்னா முதல்ல உடனே அந்த பொருளை பக்கத்தில் இருக்கிற அடகு கடையில் எங்கே வச்சுருப்பானோ அந்த அடகு கடையை போய் பிடிப்பான். போலீஸ்காரங்களுக்கு தெரியும். இந்த இப்படி வந்தது தான் இந்த பழமொழி. வாக்கு அற கற்றவனுக்கு வாத்தியார் வேலை, போக்கு அற கற்றவனுக்கு போலீஸ் வேலை என்று வந்தது. இப்படி தமிழில் ஏராளமான Pazhamozhigal தங்களுடைய உண்மையான பொருளை இழந்து இன்றைக்கு அனாதையாக நின்றுட்டு ஒவ்வொரு பழமொழிகளும் ஊர்ந்து கவ கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டியவை என்பதை அறிந்து கொண்டால் தமிழில் இருக்கிற பழமொழிகளினுடைய நுட்பமும் ஆழமும் நமக்கு தெரிய வரும். Pazhamozhigal குறித்து உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்களோ அல்லது உங்களுக்கு சொந்த கருத்துக்களோ இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அது சார்ந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் அது சார்ந்து நம்ம கொடுக்கலாம். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முயற்சி முருகேசன் என்கிற இந்த சேனலில் முந்நூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்கிறது. இலக்கியம் சார்ந்தும் வரலாறும் சார்ந்தும் சிந்திப்பதற்கான நிறைய கருத்துக்கள் இருக்கின்றன. பயன்படுத்தி கொள்ள அன்போடு வேண்டுகிறோம். தமிழால் இணைவோம், தமிழால் வெல்வோம். நன்றி, வணக்கம்.